மோடியை வீட்டுக்கு அனுப்பும் வரை தூங்கப் போவது கிடையாது என்றும், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மோடி செல்லா காசாகி விடுவார் என்றும் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி பேசியுள்ளார். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலுவை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலந்தூர், பல்லாவரம், தாம்பரம் ஆகிய இடங்களில் தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டார். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜா, கருணாநிதி ஆகியோர் வழிநெடுக சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து அவர் பேசும்போது நரேந்திர மோடிக்கு 29 பைசா என பெயர் வைத்துள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய அரசின் அடிமையாக இருந்த பாதம் தாங்கி பழனிசாமி தற்போது பாஜகவுடன் உறவு இல்லை என நாடகமாடுகிறார். பாஜகவும் அதிமுகவும் கள்ளக்காதல் ஜோடி என்று அந்த கட்சியினை விமர்சித்தார். இதற்கு முன்னதாக கிண்டி கத்திப்பாரா பாலம் அருகே நாடாளுமன்ற தேர்தல் பணிமனையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
எல்லா காசுதான். ஏன் தெரியுமா? இனிமே உங்ககிட்ட கேட்டுக்கிறது அவரோட பேரை மிஸ்டர் 29 பைசா தான் நீங்க கூப்பிடணும். அதற்கு ஒரு காரணம் இருக்கு. நான் காரணத்தை சொல்லிடுறேன். அதுக்கு என்ன வந்து இங்க பல நலத்திட்ட உதவிகளை செஞ்சேன். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சு. தூத்துக்குடி, நெல்லை மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சு. நான் நெல்லை தூத்துக்குடியில போய் 10 நாள் தங்கி இருந்தேன். நான் மட்டும் இல்ல, களத்துல முதலமைச்சரே உட்கார்ந்தாரு. களத்துல முதலமைச்சர் நின்று பணிகளை மேற்கொண்டாரு. அது மட்டும் இல்ல, அனைத்து நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே உட்கார்ந்து மக்கள் பணியை செஞ்சோம். ஆனா அவர் என்ன பண்ணாரு? வந்து எட்டி பார்த்தாரா? மிக்ஜாம் புயலப்ப வந்து எட்டி பார்த்தாரா? நீட் தேர்வு கொண்டு வந்தாங்கம்மா. 22 குழந்தைங்க இறந்துச்சு. 22 குழந்தைங்க. 2017 அனிதான்ற குழந்தை, அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனிதான்ற ஒரு பொண்ணு, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுமா, 1200க்கு துக்கம் தாங்காம நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு திரு செல்வசேகர் அடுத்த நாள் தற்கொலை பண்ணிக்கிட்டார். இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கோம். நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கு நீட் தேர்வுல ரத்து செய்யப்படும் விலக்கல். சிஏஏ சட்டம் நம்முடைய 10 வருஷத்துல அடிமை அதிமுக ஆட்சி பாஜகவோடு சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்ச துரோகங்கள் என்னென்ன? சிஏஏ சட்டம் கொண்டு வரும்போது யார் கூட இருந்து ஆதரிச்சது? எடப்பாடி கிடையாது, பாதம் தாங்கி, பாதம் தாங்கி பழனிசாமி. யாரை பார்த்தாலும் காலில் விழுந்துருவாரு, யாரை பார்த்தாலும் காலில் விழுந்துருவாரு. மோடியை பார்த்தா காலில் விழுந்துருவாரு, திரு அமித்ஷாவை பார்த்தா படுத்துப்பாரு, குப்புற படுத்துப்பாரு, சசிகலா அம்மாவை பார்த்தா தவழ்ந்து தவழ்ந்து போவாரு குழந்தை மாதிரி. இன்னைக்கு சொல்றாரு, ஆமா நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் போனேன், என்ன தப்பு அப்படின்னு. நான் கேட்கிறேன், தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த அம்மா காலை வாரி விட்டீங்களே, இப்ப திருப்பி தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த அம்மா காலை பிடிக்க முடியுமா? எட்டி உதைக்கும் அந்த அம்மா.
ஏன்னா அந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறாரு. அந்த அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சர் ஆயிட்டு கடைசியில் அந்த அம்மாவை காலை வாரி விட்டார். கேட்டாரு, நீ ஏன் என்ன முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு கேட்டாரு. சிஏஏ சட்டம் வரும்பொழுது அதிமுக ஆதரிச்சது, ஆனா திமுக எதிர்த்தது. சிறுபான்மை மக்கள் நம்ம பக்கம் நம்ம நிற்போம் அப்படின்னு நான் இன்னொரு பெருமையா சொல்றேன். என்னுடைய பொது வாழ்க்கையில 2018ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டு முத முதல்ல அரசியலுக்கு வந்து என்னோட முதல் கைது எப்ப தெரியுமா? இந்த சிஏ என்ஆர்சி சட்டத்தை வரும்போது கிழிச்செறிஞ்சு ஒரு நாள் முழுக்க கைது செய்யப்பட்டு நான் சிறைவாசத்தில் இருந்தேன். அதே மாதிரி காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பொழுது அதை ஆதரிச்சது யாரு? அடிமை அதிமுக. பாராளுமன்றத்துல பாட்டு பாடினாங்க. என்ன பாட்டு ஞாபகம் இல்லையா? காஷ்மீர் நல்ல காஷ்மீர்னு பாட்டு பாடினாங்க அதிமுக எம்பிக்கள். ஆனா அப்போ நம்ம அதை எதிர்த்தோம். அதே மாதிரி முத்தலாக் தடை சட்டம், அதை ஆதரிச்சது யாரு? அடிமை அதிமுக. இப்படி நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் விட்டு கொடுத்ததுதான் ஒன்றிய பாஜகவுடைய அடிமைகள் இந்த அதிமுக. இன்னைக்கு திரு மோடி அவர்கள் சொல்றாரு, திமுக தலைவருக்கு திமுக தொண்டர்களுக்கெல்லாம் தூக்கம் போச்சு அப்படின்னு. ஆமா, தூக்கம் போச்சு, நாங்க தூங்க மாட்டோம். உங்களை வீட்டுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களிச்சு ஜூன் 4ஆம் தேதி வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் ஒவ்வொரு திமுக தொண்டனும் தூங்க மாட்டான். நாங்க உங்களை ஜூன் 4ஆம் தேதி வீட்டுக்கு போய் உங்களை நல்லா தூங்க வச்சிட்டதுக்கு அப்புறம் நாங்க தூங்குறோம். சரியா? இதை நீங்க மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி சிஏஜி அறிக்கை அவர் சொல்லுவாரு, நம்மளோட கைகள்ல தான் இருக்கு. ஏப்ரல் 19ஆம் தேதி இன்னைக்கு நான் வந்து பேசிட்டேமா, பேசிட்டு உங்களெல்லாம் கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். நான் அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். அடுத்து தலைவர் இன்னும் ஒரு வாரத்துல வருவாரு, உங்களை எல்லாம் சந்திப்பார். இதை விட மிகப்பெரிய ஒரு பெரிய கூட்டத்துல உங்களை சந்திப்பாரு, கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார். அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனா நீங்க தான் அடுத்த 22 நாள் மிக மிக முக்கியமான நாள். நம்முடைய இந்தியா இந்தியாவா இருக்கணும்னா, நம்ம இந்தியாவை காப்பாற்றணும்னா நீங்க அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த 5 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏன் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்கணும், ஏன் 29 பைசாவை துரத்தி அடிக்கணும் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் வீதி வீதியா வீடு வீடா வாக்காளர் வாக்காளரா கொண்டு போய் நீங்க போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? அப்படி சேர்த்தா மட்டும்தான் நீங்க சொன்ன மாதிரி 7 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க முடியும், நானும் வர முடியும். சரியா? கண்டிப்பா செய்வீங்களா?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.